உக்கடம் சுற்றியுள்ள பகுதிகள் இந்த வார்டெல்லாம் உக்கடம், புல்லுக்காடு, கரும்புக்கடை, போத்தனூர் போன்ற பகுதி இது. இந்த பகுதியில் அதிகமான நாய்க்கள் வந்து அதிக அதிக அளவில் வலம் வந்து கொண்டு இருக்கிறது. இது என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இங்கே உக்கடம் புல்லுக்காடு பகுதியில் பார்த்தீங்கன்னா நாய் கருத்தடை மையம்ங்கிற ஒரு செயல்பட்டுட்டு வருது. கிட்டத்தட்ட அது ஒரு 15-20 வருஷமாக அது செயல்பட்டுட்டு வருது. இதனால என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, கோயம்புத்தூர்ல உள்ள மொத்தம் 100 வார்டுகள் செயல்பட்டு வருகிறது. இந்த 100 வார்டுலையுமே பார்த்தீங்கன்னா நாய் ஒவ்வொரு வார்டுகளிலும் இருந்த நாய்க்களை வந்து கருத்தடை மையம் பண்ணுவாங்க. பண்ணி மீண்டும் அதே வார்டுக்கு திருப்பி கொண்டு போகணும். ஆனால் அந்த பணிகளில் வந்து மாநகராட்சி அதிகாரிகள் அது சரிவர பண்ணுறதில்லைங்கிறதா ஒரு குற்றச்சாட்டாக எழும்புள்ளது. என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லா வார்டுலேருந்து நாய்களை கொண்டு வந்து இந்த பகுதியில் விட்டுறாங்க. கருத்தடை பண்ணிட்டு இதே வார்டுகளில் வந்து உள்ள போகும்போது என்னன்னா, இங்கே வந்து நாய்களினுடைய தொல்லை அதிகமாக இருக்குது. சமீபமாக பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைய வந்து ரவுண்டு சுற்றி கடிக்கிறது, ஆடுகளை கடிக்கிறது போன்ற பொதுமக்கள் வந்து ஒரு அச்சுறுத்தமாக தான் இது செயல்பட்டு வருகிறது.
பகல்ல வந்து எல்லா கோயம்புத்தூர் எல்லா லொக்காலிட்டிலையும் உள்ள நாய்ங்க வந்து பிடிச்சி கொண்டு இங்க வந்து ஆப்ரேஷன் பண்றாங்க, ஊசி போடுறாங்க. அப்படின்னு சும்மா அப்படி பாருங்க, பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமுமே பார்த்தீங்கன்னா நாயாக தான் இருக்கும். இப்போ நாய் பிடிக்கிற வண்டி ஒரு 4-5 நாள் வந்துட்டு தான் இருக்கு. ஆனா வந்து ஒரு 200 நாய் இருக்கிற இடத்துல ஒரு 10 நாய் 15 நாய் 20 நாய் தான் வந்து மாட்டுற மாதிரி இருக்கு. பாக்கி எல்லா நாயுமே திருச்சி ஓடுற மாதிரி தான் இருக்கு. நீங்க சும்மா ஒரு ரோடு அடிச்சு பாத்தீங்கன்னா குறைஞ்ச ஒரு 100 நாயை பார்க்கலாம். இந்த ரோடு பாத்தீங்கன்னா இது வந்து இந்த 86வது வார்டுங்கிறது குறைஞ்சது 25,000 30,000 ஓட்டு வந்து இங்க இருக்கு, சரிங்களா? அது போக வந்து 1 லட்சம் ஃபேமிலி, ஒரு லட்சம் வீடு பக்கம் இங்க இருக்கு. இந்த நீங்க பாக்குறத பாத்தீங்கன்னா கரும்பு கடை வந்து ஒரு உக்கடம் கரும்பு கடை ஒரு ஏரியா தான் பாப்பீங்க. ஆனா இதுல பாத்தீங்கன்னா இந்த சலாமத் நகர் இருக்கு, இந்த சஃபா கார்டன் ஒரு ஏரியா இருக்கு, அலமீன் காலனி 1 2 3 4 வீதி இருக்கு, ரோஸ் கார்டன் ஒரு 2 3 வீதி இருக்கு, அனெக்ஸ்ல ஒரு 2 3 வீதி இருக்கு, குழந்தை கவுண்டர் 2 3 வீதி இருக்கு, கேஜில உள்ள ஒரு 4-5 வீதி இருக்கு, இந்த அன்பு நகர் ஒரு ஏரியா இருக்கு, அதுல மட்டும் 10-12 வீதி இருக்கு. அதுக்கப்புறம் அற்புதம் நகர் அப்படிங்கிற ஒரு ஏரியா இருக்கு, பொருளா நகர்னு ஒரு 2-3 ஏரியா இருக்கு. குறைஞ்சது பாத்தீங்கன்னா 1 லட்சம் வீடு வந்து இங்க இருக்கு. 25,000 ஓட்டுக்கு மேல இங்க இருக்கு. இந்த ஏரியா பாத்தீங்கன்னா மெயின் ரோடா இருக்கு. இந்த கரும்பு கடை மக்களும் உக்கடம் மக்களும் இந்த பிலாநகர் அலுமின் காலனி மக்களும் யூஸ் பண்றதுக்கு மெயின் ஏரியா பார்த்தீங்கன்னா இந்த ரோடா தான் இருக்கு. இவங்க வந்து இந்த ரயில்வே ஸ்டேஷன் போறதுக்கு, பஸ் ஸ்டாண்டு போறதுக்கு ஒரு பிரதான சாலை இந்த ரோடா தான் இருக்கு. அப்போ என்னன்னா இங்கேதான் வந்து அந்த hospital போட்டிருக்காங்க. எல்லா நாயும் இங்கேதான் வந்து ஓபன் பண்ணி விடுறாங்க. அப்ப இங்க உள்ள மக்கள் வந்து எல்லாமே நாய்களை பாதிக்கப்படுறாங்க. நேற்று ஒரு நாய் பாத்தீங்கன்னா ஒரு 4 நாய் பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை வந்து ரவுண்டு கட்டிடுச்சு.
படைச்சவனுடைய பெரிய கிருபையால அந்த குழந்தை வந்து வந்து தப்பிச்சிருச்சு. நீ முந்தா நேத்து ஒரு ஆட்டை பார்த்தீங்கன்னா ஒரு 4 நாய் வந்து ரவுண்டு கட்டி அந்த வீடியோவும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள எல்லா மக்கள்கிட்டையுமே இருக்கும். திரும்பி பாருங்க, அப்படியே சும்மா திரும்பி பாருங்க, திரும்பி பாருங்க, அப்படியே வீடியோ எடுத்துருங்க. எவ்வளவு நாய் இருக்கு அங்க மட்டும் 5-6 நாய் இருக்கு பாருங்க. அங்க உள்ள பாருங்க, ஒரு 2 நாய் இருக்கு பாருங்க. சும்மா உள்ள எட்டி பாருங்க, எட்டி பாருங்க. நீங்க நமக்கு உள்ள போய் பாருங்க. அப்படியே வாங்க, கூட வாங்க, கூட வாங்க. நீங்க லைவாவே நீங்க பார்க்கலாம். நீங்க எப்படி இருக்கு? நீங்க வந்து 86வது வார்டுல வந்து மக்கள் இருக்காங்களோ இல்லையோ, நாய்கள் வந்து நிறைய இருக்கு. ஆமா, இப்ப என்னன்னா இங்க கருத்தடை மையத்தை வந்து மக்களுடைய பெரிய கோரிக்கையோ கண்டன கோரிக்கை என்னன்னு பாத்தீங்கன்னா, எவ்வளவு கருத்தடை மையத்தை கண்டிப்பா நீங்க வந்து தூக்கணுங்கிறது தான். நீங்க மாநகராட்சி என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா இதை வந்து இழுத்து மூடுறதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா மக்களுக்கு வந்து பெரிய ஹெல்ப்பா இருக்கும். இந்த rabies அப்படிங்கிற ஒரு ஆட்கொல்லி நோய் இங்க உள்ள குழந்தைகளும் மக்களும் வயசானவங்களும் பாதிக்கப்படாம பாதுகாக்கப்படுவாங்கிறத என்னுடைய ஒரு பொதுமக்கள் சார்பா ஒரு பெரிய கோரிக்கையா வச்சுக்க.
நாயினால எங்களுக்கு முச்சூடு ரொம்பவுமே தொந்தரவு. காலையில நாங்க எந்திரிச்சு வாக்கிங் போலான்னு ஒரு 5 மணிக்கு தொழுக முடிஞ்சு நாங்க போனாலும் எங்களால தனியா போக முடியல. 7 நாய் 8 நாய் எங்களை சுத்தி காலை பிடிக்கும் போது நாங்க லேடிஸ் என்ன பண்ணுவோம்? அதனால தொல்லை. குழந்தைங்க வந்து வெளியே வர முடியல, ஒரு டியூஷனுக்கு போக முடியல, எதுவுமே முடியுதுல எங்களுக்கு. எல்லாமே ஒரு நாய் 2 நாய் இருந்தா பரவாயில்ல. ஏரியால ஒவ்வொரு இடத்துல 10 நாய் 15 நாய் இருக்குது. இருக்கும்போது அதுக்கு எதுக்கு தீனி இல்லாம அது சுத்தி வரும்போது நாங்க ஜனங்க நடமாடுறவங்கள தான் அது பிடிக்குது. குழந்தைகளை கடிச்சா நேற்று 6 பேர் வந்து குழந்தைகளை வந்து எடுக்கலைன்னா அந்த குழந்தை சின்ன பின்னமா ஆயிருக்கும். ஆம்பளைங்க அந்த வழியில வந்தவங்க வண்டியை நிறுத்தி நாய்களை எல்லாம் கல்லை விட்டு அடிச்சுட்டு அந்த குழந்தைய தூக்கி நிறுத்தும் போது அந்த குழந்தை காலோட எல்லாம் யூரின் போய் கிடுகிடுன்னு நடுங்கி எல்லாம் இருந்ததுனாலதான் நாங்க கம்ப்ளைண்டே பண்ணணும்.
நேத்து கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சுன்னா குழந்தை இந்த 6 நாய் சேர்த்து தூக்கிட்டு போயிருக்கோம். தம்பி வராம இருந்துருந்துச்சுன்னா. இன்னும் ஜாஸ்தி நாய் வெளியே எங்களையும் கூடி போக விட மாட்டேங்குது. இந்த காருகளுக்கு அடியில் எல்லாம் படுத்துருது. தனியா குழந்தைங்க போச்சுன்னா சுத்தி வர பிடிச்சிருது. ஃபர்ஸ்ட் இந்த இடத்த எங்களுக்கு சுத்தம் பண்ணி கொடுக்கணும். இந்த நாய் ஏரியாக்குள்ள வராம பாத்துக்கணும். மீறி ஒருத்தர் 2 பேர் வீட்டுக்குள்ள இருந்துச்சுன்னா நாய் வீட்டுக்குள்ளேயே வந்துருது. வீட்டுக்குள்ளேயே வந்துருது கண்ணு. இந்த பையன் தான் எங்கேயுமே போலப்பா. இங்க இந்த இடத்துல நின்றுட்டு இருந்தா அந்த அளவுக்கு நகர்ந்து இருக்குது. சுத்தி வட்டம் கட்டிருச்சு அப்படியே. அந்த பயம் தான் நாங்க சத்துணவு கொண்டு விட்டுட்டு இருந்தோம். இதே அழுகதான், இதே பயம்தான். ஏமாந்து ஒருத்தர் வெளியே இருந்து வந்தாலும் அவங்கள துரத்துது நாய், விடுறது இல்லை அவங்கள. அந்த கருத்தலை மையம் இங்க இருக்கக்கூடாது. எங்களுக்கு ஊசி போட்டு போட்டு இங்கேயே விட்டுறாங்களாட்டு இருக்குது. முந்தானத்து 3 நாய் பார்த்துட்டு அந்த வண்டி போயிட்டே தான் இருக்கு. அதை பிடிக்க கிடையாது. எங்களுக்கு வெளியே நடக்கிறதுக்கு பயமா இருக்கு. குழந்தைகளை ஸ்கூலுக்கு சொல்லி விடுறதுக்கு பயமா இருக்குது. அந்த மாதிரி குழந்தைங்க வெளியே வந்தாலும் பிடிச்சிருது. இந்த கரும்பு கடையில நேற்று ஒரு ஆட்டை பிடிச்சி 3 நாய் சேர்ந்து இழுத்துட்டு போயிருக்குது. இந்த நாயினால பெரிய தொந்தரவா இருக்கு. எங்களுக்கு வெளியே நடக்க முடியறது இல்ல.
போய் அங்கங்க ஒளிஞ்சுதுன்னா இவங்க பிடிக்கிறதும் இல்லை. முன்னாடி இருக்கிறத 1 2 பிடிக்கிறாங்க, அதோட போயிடுறாங்க. ரெண்டாவது பார்த்தா ஒரு ஏரியாக்கு 50 நாய் இருக்கு. நாயினால தொல்லை எங்களுக்கு. இது வந்து நீங்க எங்களுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த நாய்களை எல்லாம் நீங்க பிடிக்கல எது செய்யலைன்னு சொன்னா நாங்க வந்து கருத்தடை மையத்துக்கு இது பண்ணுவோம். இல்லைன்னா ரோடு மறியல் லேடிஸுங்க சேர்ந்து ரோடு மறியல் பண்ணுவோம்.